Agananuru padal. பாலை காடு இறந்தோரே திணை: பாலை. துறை: பிரிவிடை ஆற்றாளாயினாள் எனக் கவன்ற தோழிக்கு தலைமகள் ஆற்றுவல் என்பது பட சொல்லியது. பாடியவர்: உறையூர் மருத்துவன் தாமோதரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். குன்றி அன்ன கண்ண குறு மயிர் பூண்தாழ் வெள்ளெலி மோ வாய் ஏற்று செம் பரல் முரம்பில் சிதர்ந்த பூழி நல்நாள் வேங்கை வி நன்கலம் வரிப்ப கார்த்தலை மணந்த பைம் புதர்ப் புறவின் வில் எரி பஞ்சியின் வெண் மழை தவழும் கொல்லை இதய குறும் பொறை மருங்கில் கரி பரந்தன்ன காயாஞ் செம்மலொடு எரி பரந்தன்ன இளமலர் விரை பூங் கலுழ் சுமந்த தீம் புனற் கான் யாற்று வான் கொள் தூவல் வளி தர உண்கும். எம்மொடு வருதல் வல்லையோ மற்று எனக் கோன் ஒன்று வினவினர் மன்னே தோழி. இதழ் முள் ஒப்பின் முகை முதிர் வெட்சி கொல் புண குருந்தொடு கல் அரை தாகம் மிளை நாட்டு அத்தத்து ஈன் சுவர் கலித்து வரி மரற் கரிக்கும் மடப் பிணைத் திரிமருப்பு இரலிய காடு இறந்தோரே. குன்றிமணி போன்ற கண்களையும் அடர்ந்த மயிரினையும் சிறிய கால்களையும் உடைய வெள்ளெலி சிவந்த பரல் கற்கள் நிறைந்த மேட்டு நிலத்தில் தூசியைக் கிளப்பும். நல்ல நாளான இன்று வேங்கை மரத்தின் மலர்கள் அழகாக உதிர்ந்து கிடக்கின்றன. கார் காலத்தில் பூத்த பசுமையான புதர்கள் சூழ்ந்த காட்டில் வில்லால் எறிந்த பஞ்சு போல வெண்மையான மேகங்கள் தவழும். கொல்லை நிலத்தின் பக்கத்தில் உள்ள குன்றின் சரிவில் கரி பரந்தது போல காயா மலர்களும் நெருப்பு போல இலவ மரத்தின் மலர்களும் கலந்து இருக்கின்றன. பூக்கள் நிறைந்த இனிய நீர் கொண்ட காட்டு ஆற்றில் மேகத்திலிருந்து விழும் தூறலை காற்றுடன் சேர்ந்து அனுபவிப்போம். எங்களோடு வர உனக்கு விருப்பமா என்று என் காதலன் கேட்டான். அவன் சென்ற வழியில் இதழ்கள் முள் போல இருக்கும் வெட்சி மலர்களும் அரும்புகள் முற்றிய குருந்த மரங்களும் பாறைகளில் படர்ந்து இருக்கும் காடுகளும் உள்ளன. மேலும் வறண்ட நிலத்தில் ஈரமான இடங்களில் வளர்ந்திருக்கும் மரல் என்ற செடியை உண்ணும் பெண்மான்கள் உள்ளன. திரண்ட கொம்புகளை உடைய கலைமான்கள் காடு வழியே சென்றன. சிறிய கண்களையும் கரிய மயிரையும் மெல்லிய கால்களையும் உடைய ஆண் எலி வேங்கை மரத்தின் பூக்கள் சிதறிய செம்மண் தரையில் விளையாடும். கரிய காயா மலர்களும் எரி போன்ற இலவ மலர்களும் கலந்து நறுமணம் வீசும் காட்டில் மழை பெய்து தூய்மையான காற்று வீசும். இத்தகைய வளம் நிறைந்த காட்டு வழியில் முதிர்ந்த வெட்சி மலர்கள் குருந்த மரத்துடன் சேர்ந்து பாறைகளில் படர்ந்துள்ளன.
அங்கே மரப்பட்டைகளை உண்ணும் பெண் மான்கள் இருக்கின்றன. அத்தகைய காடு வழியாக நம் காதலன் சென்றுள்ளார். நீயும் என்னுடன் வர முடியுமா? என்று ஒருவன் கேட்டதாக தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.